நிறைய பேர் ஃப்ரீ அட்வைஸ் கொடுத்துடலாம், தப்பில்லை. அதன்படி இருக்க மாட்டாங்க, சும்மா சொல்லுவாங்க, இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க சக்ஸஸ் ஆகும், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க சக்ஸஸ் ஆகும், இது போனால் சக்ஸஸ் ஆகும், இது போனால் சக்ஸஸ் ஆகாதுன்ட்டு வாய்க்கிலேயே சொல்லலாம். இந்த இடத்துல தெளிவாக நின்று எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். இந்த நேரத்தில் இந்த ஹே இந்த ஆங்கிளில் வீடியோ வச்சு பேசினா நல்லா இருக்குன்னு சொல்லலாம். அதுக்குண்டான சப்போர்ட்டு, அதுக்குண்டான உதவி, அதுக்குண்டான ஹெல்ப்பு வந்து கூட நின்று பேசணும், கூட நின்று சப்போர்ட் கொடுக்கணும். நல்லா இல்லை மேட்டாப்பில் பேசிட்டு போயிடுவாங்க. இந்த பேச்சை நீங்கள் ஒருபோதும் நம்பாதீங்க. உங்களுக்கு அது வெட்டி பேச்சு, வீண் பேச்சு. சொன்னால் சஜஷன் எடுத்துக்குங்க, தேவைப்பட்ட எடுத்துக்கங்க, நீங்கள் விட்டுருங்க. எல்லாமே தான் வாழ்க்கையில் உங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொருவர் உள்ளே வந்து என்ட்ராகி அதை இதையும் சொன்னால் கேட்டுக்காதீங்க. ஆயிரம் கேளுங்க, பத்தாயிரம் கேளுங்க, லட்சக்கணக்காக கேளுங்க. காதில் அது எதை வாங்கணுமோ வாங்குங்க. மனசில் எதை வேணுமோ எடுத்துக்குங்க. மூளைக்கு செலுத்தி அதை நீங்கள் எதை செய்யணுமோ அதை செய்யுங்க. வாய் மூலமாக பேச்சுனாலும் சரி, எதை செய்யணுமோ அதை முற்படும் பொழுது லட்சத்தில் ஒரு வார்த்தையை மட்டும் மனதில் வைத்து, காதில் வைத்து, மனதில் ஏற்றி மூளையை செலுத்தி வெளிப்படுத்தும் பொழுது ஒரு வார்த்தையை மட்டும் வெளிப்படுத்துங்க. ஆயிரம் பேர் ஆயிரமே சொல்லுவான், பத்தாயிரம் பேர் பத்தாயிரம் விதமாக சொல்லுவாங்க, லட்சக்கணக்கானங்க லட்சக்கணக்கான சொல்லுவாங்க. இது மீடியாவுக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லாமே உங்கள் படிப்பை சார்ந்த விஷயமாகட்டும், உங்களுக்கு வரும் விஷயமாகட்டும், மற்றவர்களை பார்த்து மற்றவர்கள் சொல்லி கேட்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் சரியாக யோசித்து எடுத்துக்க வேண்டும். உங்களுக்கு தன்னைத்தானாக சில விஷயங்கள் வருகிறது, தன்னைத்தானாக ஒரு சில விஷயங்கள் செய்கிறீர்கள். அதை முற்படுத்தும் பொழுது எதை வேணாம் செய், தவறல்ல. மற்றவர்களை பார்த்து எதுவும் இருக்காது. உனக்குள் வரும் திறமை, உனக்காகவே வரும் திறமை, உனது திறமை, உன்னுள் வரும் திறமை, மற்றவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளும் திறமை, அது மற்றவர்களை பார்த்து நீயாக உனது வாக்கியங்களும் அர்த்தங்களையும் விளக்கங்களையும் திறமைகளையும் வெளிப்படுத்தும் நீ உனக்கு என்ன வருகிறதோ அதை சரியாக என்ன தெரிகிறதோ அதை செய். ஒரு லட்சம் விஷயம் மைண்டில் வருதுன்னா அதில் பத்து பர்சன்டேஜ் நமக்கு செட் ஆகுன்னா அந்த பத்து பர்சன்டேஜ் நீ பல்வேறு விதமான திறமையை காட்டுபவனாக இருந்தாலும் சரி, ஒரு திறமையை காட்டுபவனாக இருந்தாலும் சரி, அதில் என்ன நீ படுற, எதில் போய் இழு உழுகிற, எதில் போய் எந்திரிக்கிறேங்கிறத மைண்டில் உள்ள அப்சர்வேஷன் பண்ணிக்கோ. சின்ன பையன் தான் இருந்தால் பண்ணிக்கோ, பெரியவங்களாக இருந்தால் பண்ணிக்கிங்க, வயசானவங்க பண்ணிக்கிங்க, சரிங்களா? அதை அப்சர்வேஷன் பண்ணி அதுலேருந்து வெளிப்படுத்து. எப்பொழுதும் நான் அவனை பார்த்து கற்றுக்கொள்கிறேன், அவன் அந்த மாதிரி இருக்கிறா, நான் இந்த மாதிரி இருக்கணும், அவனை மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற திறமை அப்படியே வெட்டியே போயிடும்.
எல்லாருமே ஏகப்பட்ட பேர், படித்தவன் முதற்கொண்டு படிக்காதவங்க முதற்கொண்டு எல்லாரும் இந்த வார்த்தையை தான் சொல்கிறாங்க. அவங்க அப்படி இருக்கிறாங்க, அவங்க நல்லா போயிட்டு இருக்குது, இவங்க நல்லா போயிட்டு இருக்குது, நம்மளே ஏன் போகல, அவனை என்னமோ வண்டி என்னமோ போகிறான். ஒரு ஹை லெவலில் இருக்கவன், ஒரு டாப் லெவலில் இருக்கிறவன், அதை விட டாப் லெவலில் இருக்கிறானுங்க, அவனை சொல்ல மாட்டேன். வேறு லெவல் பத்து கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிஸ்னஸும் ஒவ்வொரு விஷயத்தையும் உற்று நோக்கி கொண்டு வியாபாரத்திலையும் ஏதோ ஒன்று சக்ஸஸாக போயிட்டு இருக்கிற ஒவ்வொரு கம்பெனிக்காரரும் பத்தாவது இடத்துல இருக்கிறாங்கன்னா ஒன்றாவது இடம், ரெண்டாவது இடம், மூணாவது இடம், நாலாவது இடம் எப்படி போனாங்கன்னா அவங்களோட மைண்டை வாட்ச் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட் இடத்துலேருந்து பத்து இடம், முப்பதாவது இடம், நாற்பதாவது இடத்துல இருக்கிறவங்க யோசிப்பாங்க, அவங்க எப்படி போனாங்க, என்ன பண்ணாங்க, எப்படி என்னங்கிறது. ஒரு வியாபாரமாகட்டும், ஒரு பிஸ்னஸ் ஆகட்டும், ஒரு விஷயமாகட்டும், எதில் மேலே போகிறோமோ அந்த தொழில் எடுத்து வைக்கிற ஒவ்வொருத்தரும் லாஸ் ஆகக்கூடிய தன்மை என்னங்கிறத எப்படிங்கிறத யோசிக்கிறதே கிடையாது. அவன் அதை பண்ணானா, அவனை எப்படி பண்ண, நம்ம எப்படி பண்ணோம், அவனுக்கு யார் என்ன ஆலோசனை கொடுக்குறாங்க, அவனை எப்படி நடத்துகிறாங்க, எந்த மாதிரி நடத்துகிறாங்க, ஒரு கம்பெனியாகட்டும் கடையாகட்டும், அவன் என்ன பேசுகிறான், அதை பேசுறதை அவங்க கேட்குறாங்களா, அவனுக்கு எத்தனை காலம் அவகாசம் கொடுக்குறாங்க, அவன் ஏதோ ஒரு விஷயம் செய்யறான்னு எத்தனை கால அவகாசம் கொடுக்குறாங்க, என்னென்ன கற்றுக்கிறா, என்னென்ன செய்கிறா, எப்படி எப்படி அவன் நடந்துக்கிறாங்கிற ஒரு சிஸ்டமேட்டிக்காக அவங்க வகுத்து வச்சுருப்பாங்க. அது சீக்ரெட், கம்பெனி சீக்ரெட், கடை சீக்ரெட், எல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க. அது என்ன, அவங்க எப்படி முடியுது, இவங்க எப்படி முடியலன்னு அதை போட்டு உழப்பக்கூடாது. காரணம் என்னன்னா இவங்களுக்கு இருக்கிற கெப்பாசிட்டி அவ்வளோதான் இருக்குது. நீ படித்தவனோ படிக்காதவனோ உனக்கு இருக்கிற கெப்பாசிட்டி விரலுக்கு தகுந்த வீக்கம். அடித்தா எவ்வளோ வீக்கமோ அவ்வளோதான். என்ன புரிஞ்சுக்க முடியுமோ அதைத்தான் புரிஞ்சுக்க முடியும், என்ன அப்சர்வேஷன் பண்ண முடியுமோ அதைத்தான் அப்சர்வேஷன் பண்ண முடியும். எல்லாருமே எல்லாருமே மேதையாக முடியாது, எல்லாருமே திறமையானவையாக முடியும், எல்லாருமே எல்லா வேலையும் செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது ஒருத்தனுக்கு கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குதோ அவ்வளோதான் இருக்குது. சிறு வயது முதல்ல ஒரு சிலர் ஒரு வித விதமான கேரக்டராக இருந்தால் அந்த ஒரு விதமான கேரக்டராக தான் இருப்பாங்க. சிறு வயது முதல் பேச முடியாத ஒரு சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே போய் கற்றுக்கிட்ட விஷயங்கள் பேசும்பொழுது ஒரு இருபது நிமிஷம் ஒரு நாளைக்கு பேசுனான்னா ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுறது அவனுக்கு அதிகபட்சம். அவனோட பேசிக் என்ன, அவனோட விஷயம் என்ன, அவன் எப்படி இருக்கிறான், எந்த மாதிரி இருக்கிறான், எப்படி இருக்கிறாங்கிறத வாட்ச் பண்ணணும். இது வாட்ச் பண்ணாமல் உனக்கு அவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்க இவங்க பண்ணுறாங்க அவங்க உனக்கு நல்லா இருக்குதுல, உனக்கு ஏஜ் ஆச்சுலங்கிறதெல்லாம் வேற. வயசு ஆயிடுச்சு, நாற்பது வயசு ஆகட்டு, நாற்பத்தஞ்சு வயசு ஆகட்டு, இவனோட கேரக்டருங்கிறத வந்துட்டு இவன் அப்படியே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு தருணம் அவன் கற்றுக்கிட்ட இடம், கற்றுக்கிட்ட விதம் வேற மாதிரி வேலை, வேற மாதிரி செக்ஷனு, வேற மாதிரி சிஸ்டமேட்டிக்கு, அது அப்படியே இருக்குது. அப்படியே இருந்து அப்படியே பழகி அப்படியே ஒரு பதினெட்டு இருபது வயசு அவனோட வாழ்க்கையை ஓட்டிட்டு போயிட்டு இருப்பான். அந்த கேட்டகரியிலேருந்து உங்கள் கேட்டகரி வித்தியாசமாக இருக்குது, வித்தியாசமான வேலையாக இருக்குது. அதில் வந்து அவன் எடுத்துட்டு அதை வந்து சொல்கிறதுக்கு முற்படும் பொழுது வேண்டாம் வேண்டாம்னு தட்டி குளிக்கக்கூடிய நீங்கள் அந்த ஏஜுக்கு மரியாதை இல்லை, விட்டுருங்க, முடிஞ்சு போகுது. அவங்க பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வயசாக இருக்குது, பதினஞ்சு பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தி ரெண்டு வயசு, இருபத்தி மூணு வயசு சக்ஸஸாக போகிறான், ஓடுறான், குதிக்கிறான். ஏஜ் கேட்டகரி வர்றான் போகிறான், மூளையில் ஏறுது. கம்ப்யூட்டர் காலம், இப்போ சிஸ்டமேட்டிக் காலம், மொபைல் காலம், என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க, எதை போட்டாலும் போ புரிஞ்சுக்கிறா, எந்த ஆப்பை ஓப்பன் பண்ணாலும் ப தெரிஞ்சுக்கிறா, ஜூம் ஆப் தெரியுது, எல்லா ஆப்பும் தெரியுது. அந்த சின்ன பையனுக்கு எல்லாம் கற்றுக்க, எல்லாம் புரிஞ்சுக்க, எல்லாம் பண்ணிக்குது. ஆனால் வாழ்க்கை பாட அனுபவம் இருக்காது. அது கம்பெனி எதுக்காது. எங்களுக்கு கம்பெனியில் சேல்ஸ் வரணும், எங்களுக்கு கம்பெனியில் க்ரோத் வரணும், எங்களுக்கு கம்பெனியில் விஷயம் வரணும், எங்களுக்கு கம்பெனியில் எல்லாம் வரணும். நாங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டோம். வேலைக்கு சேர்த்து வச்சாச்சு, வேலை இருக்கிற ஆட்களை கரெக்டாக பண்ணிக்கோங்க. இந்த கேட்டகரி, இந்த ஏஜான கேட்டகரி ஆகட்டும், எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டகரி ஆகட்டும், ஒரு சில விஷயங்கள் கேட்டகரி ஆகட்டும், மேலதிகாரி ஆகட்டும், ஓனர் ஆகட்டும், இதைத்தான் சொல்கிறாங்க, அடிக்கடி சொல்கிறாங்க, அது அதிகமாக சொல்கிறாங்க, என்னத்தை சொல்கிறாங்க, ஏது சொல்கிறாங்க ஒன்றும் தெரியாது. திக்கி திணறி திணறிட்டு இருக்கக்கூடிய இந்த கம்பெனியாகட்டும் கடையாகட்டும், சேல்ஸ் பிஸ்னஸ் கம்மியாக இருக்கிற ஒவ்வொரு கம்பெனி கடைக்காரருமே அடுத்த கம்பெனி பார்த்து நோக்கிட்டு அவன் என்ன பண்ண பண்ணுறான், அவங்க சின்ன வயசு தான், ஆள் கம்மி தான், எப்படி அங்கே சக்ஸஸ் ஆகுது, இங்கே ஏன் சக்ஸஸ் ஆகலைன்னு மண்டையில் போட்டு உழப்பக்கூடாது. அவங்க என்ன கேட்டகரி, என்ன சிஸ்டமேட்டிக் கொடுக்குறாங்க, அவங்க என்ன கற்றுக்குறாங்க, உங்களுக்கு என்ன சிஸ்டமேட்டிக் என்ன கொடுக்குறாங்க கற்றுக்குறாங்கன்னு பார்க்கணும். அவன் புதுசாக இருக்கலாம், ஒரு ஃபீல்டில் புதுசாக இருக்கலாம், வந்து சக்ஸஸ் ஆகிருக்கலாம். இவங்க பழசாக இருக்கலாம், சக்ஸஸ் ஆக முடியாது. பல்வேறு விதமான உடல் கூறுகள், உடல் விஷயங்கள், வீட்டு பிரச்சனைகள், இன்னும் போகிற வண்டியில் போகிற பிரச்சனை, ஊர் பிரச்சனை, தெளிவான பிரச்சனை. அங்கே சக்ஸஸ் ஆனால் அவனோட ஸ்லாங், அவங்களோட லாங்குவேஜ் அங்கே போய் செட் ஆகிருக்கலாம், வெளியே போய் செட் ஆகிருக்கலாம். இங்கே லோக்கல் லாங்குவேஜ் இங்கே செட் ஆகாமல் இருக்கலாம். அங்கே அதிகமாக அங்கே பேசாமல் இருந்திருக்கலாம், பெரிய பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கலாம், அந்த கம்பெனியில் பேசாமல் இருந்திருக்கலாம். இங்கே வந்து அதிகமாக பேச வேண்டியது இருக்கலாம். அங்கே சும்மா வாயே பேசாமல் ஆர்டர் கிடைக்கும். ஒரு சில பக்கம் வாய் பேசவே தேவையில்லை, ஒரு சில பக்கம் சொல்லும் போதே கேட்டுக்குவாங்க, சொல்லும் போதே புரிஞ்சுக்குவாங்க. அந்த புரிதல் இங்கே இருக்காது, இவர்கள்ட்ட புரியவே மு படிக்க முடியாது. அங்கே அதிகமாக பேச மாட்டான் அந்த கம்பெனியில், இங்கே வந்து அதிகமாக பேசணும். அங்கே பொய்யே பேச மாட்டான், இங்கே வந்து பொய் பேசணும். இந்த கேரக்டருக்குள்ள இந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கார உள்ளே இறங்கினான்னா சிரமம், அவனோட வாழ்க்கையை ஓட்டுறது சிரமம். ஓனர்கிட்ட திட்டு, மேலதிகாரிகிட்ட திட்டு, ஒன்றுமே இல்லைங்கன்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அங்கே நல்லா பிக் லெவலில் நல்லா போயிட்டுருக்கிற அவன் இங்கே வந்து டவுனாக இருக்கானும். நிறைய குடும்பம் விஷயமாக கொண்டு எல்லாமே மிங்கிளாகக்கூடிய அவன் சக்ஸஸ் பண்ண முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி விஷயங்களை ஒரு பார்ட் டைமாகவோ ஒரு அவருக்காவோ இல்லை பீஸ் ரேட் அடிப்படையோ இன்சென்டிவ் மூலமாக அவனை உச்சுவேகப்படுத்த சில ஐடியா ஓனரும் எழுதி எழுதி கொடுக்கணும். எப்படி பண்ணுறது, என்ன, எப்படி கற்றுக்கணும். ஒரு வருஷத்துக்கு கற்றுக்கணும், ரெண்டு வருஷத்துக்கு கற்றுக்கணும், இருபது வருஷமாக கற்றுக்காது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எப்படி கற்றுக்க முடியும்? உங்களுக்கு அந்த சிஸ்டமேட்டிக் அப்படித்தான் இருந்தால் தான் ஓட்ட முடியும்னா ஒன்றா வேலையை வச்சுக்கலாம், இல்லைன்னா வேலையை விட்டு தூக்கலாம். அவ்வளோதான், கான்செப்ட் முடிஞ்சு போச்சு. அதை போட்டு அழுத்தம் கொடுக்கக்கூடாது. ஒரு சின்ன பையன் கற்றுக்க, சின்ன பையன் பண்ணுறான்னா அவனுக்கு நாலேஜ் இருக்குது, பண்ணுறான். அந்த விஷயம் அவன் வேறு லைஃபு, இவன் வேறு லைஃபு. எனக்கு வாழ்க்கை பாடம், இந்த வாழ்க்கை பாடம் நமக்கு பேசினா செட் ஆகுது. எனக்கு வியாபாரம் முக்கியம், எல்லாமே முக்கியம்னு நினைக்கக்கூடிய நீங்கள் ஒதுக்குறனா ஒதுக்கி ஒதுக்கி விட்டுருங்க, அவ்வளோதான். வாழ்க்கை ஒதுக்கி விட்டுருங்க. அவங்களோட அவங்களோட வாழ்க்கையை அவங்க பார்த்துக்கிட்டு அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இல்லைன்னா பார்ட் டைமாக வேலை கொடுத்து பண்ணுங்க. ஓ ஃபுல் டைமாக வேலை கொடுத்து சக்ஸஸ் பண்ணி பார்ட் டைமாக கொடுத்து பண்ணுங்கள். முடிஞ்சால் அவங்களோட வாழ்க்கை காப்பாற்றுங்க. இல்லைன்னா அவன் ஏதோ ஒரு பக்கம் போய் அந்த நாற்பது வருஷம் இருபது வருஷம் வேலை செஞ்சான் அதே மாதிரி ஏதோ ஒரு பக்கம் வேலை செஞ்சு அவன் பொழைச்சிக்கிட்டான், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கான்செப்ட். ஏன் வரல, எதுக்கு வரல, எதனால் வரல, எப்படி வரல, எங்கே போய் வரல, எப்படி எதனால் வரல அப்படின்னாலும் குழப்பிட்டு இருக்க வேண்டாம். அந்த கெப்பாசிட்டி தாங்காது அவனுக்கு. தாங்குதுன்னா அவன் புதுசாக இருப்பான், ஃப்ரெஷ்ஷாக இருப்பான், பண்ணுறான், குதிக்கிறான், ஓடா, சக்ஸஸ் ஆகுது, போயிட்டே இருக்கிறான், முடிஞ்சு போச்சு. கரெக்டுங்களா? நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.